ஜோதிடத்தில் நம்மளுக்கு வரும் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்ற டாப்பிக்கில் என்னுடைய அன்பு நண்பர் திருச்செங்கோடை சேர்ந்த செந்தில்குமார் ஐயா அவங்க மிக அற்புதமாக பரிகார விஷயங்களை சொல்லி வந்து கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு என்ன சொல்யூஷன், என்ன பரிகாரம் என்பதை பற்றி பேச வருகிறாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா பதினாலாவது கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட நண்பர்களை அனைவரையும் வருக வருக என அன்புடன் நான் வரவேற்கிறேன். இன்று நான் பேசும் தலைப்பானது, ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனை எவ்வாறு எளிய பரிகாரம் செஞ்சு அதை தடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பேச உள்ளேன். முதலாவதாக நம்மளுடைய ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதில் அந்த பாவத்தில் எந்த கிரகம் நமக்கு வலிமை இல்லாமல் இருக்குது, எந்த பாவம் நமக்கு சிறப்பாக இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டு பாவத்தில் ஒன்பது கிரகங்கள், இந்த கிரகம் மற்றும் பாவங்கள் சரியாக இருக்கிறதா, அதில் உள்ள கிரகங்கள் சரியாக நமக்கு இருக்கா, அந்த பாவத்தில் நமக்கு நன்மை நடக்குமா அப்படிங்கிற முதல்ல ஆராய்ச்சி செய்ய வேண்டும். செய்த பிறகுதான் நம்ம ஒவ்வொரு காரியங்களும் செய்ய வேண்டும். திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, மற்றும் ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, துவங்குவதற்கு முன்னாடி நம்மளுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து அதில் பாவங்கள் கிரகங்கள் சரியாக இருக்குது முதல்ல பார்க்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் கெட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு முன்னாடி நாம் எளிய பரிகாரம் செய்த பிறகு தான் நாம் அந்த வேலையை தொடங்க வேண்டும். இப்போ ஒரு சில கால ஒவ்வொரு சில ஜாதகத்தில் கட்டங்கள் எம்டியாக இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு நாலாம் பாவம் என் பாவத்தில் எந்த கிரகம் இல்லை, அந்த பாவத்தில் எந்த கிரகம் பார்க்கவே இல்லை. அந்த நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரக அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னாடி நாலாம் பாவத்திலுடைய காரகத்துவம் என்ன வீடு. அப்போது அந்த வீடு கட்டுவதற்கு முன்னாடி அந்த பாவத்தில் உள்ள கிரகத்தை நம்ம கரெக்டாக இயக்க பிறகு நாம் அந்த வேலையை செய்ய வேண்டும். அப்போ தான் நமக்கு அந்த காரியம் உடனே நடக்கும். இல்லை என்றால் அந்த பாவத்தில் உண்டான காரியம் நம்ம செய்தால் அது தடைகளை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கை இருந்தாலும் சரி, ஏழாம் பாவத்தை நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்போது ஏழாம் பாவம் திதிசூன்யம் ஆகாமல் இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழாம் பாவத்தில் இருக்க இருக்கக்கூடிய கிரகம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த பாவத்தை ஆராய்ந்து பார்த்து அந்த கிரகத்தை ஆராய்ச்சி செய்து அது எளிய பரிகாரம் செய்ததுக்கப்புறம் நீங்கள் திருமணம் செய்தா என்றால் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
இப்போது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பார்க்கக்கூடிய கிரக வலிமை பார்க்க வேண்டும். அப்போது ஒரு ரெண்டாம் பாவத்தில் தனம் வரணும் என்றால் ரெண்டாம் பாகம் சிறப்பாக இருந்தால் அவருக்கு தனம் வரும். அப்போ ரெண்டாம் பாவத்தில் எந்த கிரகம் பார்க்கல அப்படின்னா நமக்கு ரெண்டாம் பாவத்தில் எந்த கிரகம் இல்லை என்றாலும் அந்த ரெண்டாம் பாவத்தின் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் சரி நமக்கு வருமானம் குறைந்து விடும். அப்போ அந்த ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகத்தை நாம் அடிக்கடி இயக்கினா தான் நமக்கு வாழ்க்கையில் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அப்போது நமக்கு ஒவ்வொரு பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த நிலைமையில் இருக்கிறது அப்படின்னு முதல்ல ஆராய்ச்சி செய்து அப்போ தான் நம்ம எந்த வேலையை தொடங்க வேண்டும், அப்போ தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ ஒரு அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா கிரகம் ஒரு பாவத்தில் உள்ள ஒரு கிரகம் நல்ல விதமாக இருக்கா அப்படின்னா முதல்ல டிகிரியை பார்க்க வேண்டும். அப்போ அந்த ஒரு பாவத்தில் உள்ள டிகிரி வைஸ் பார்க்கும்பொழுது குறைந்த பாகையில் இருந்தால் அதுக்கு நம்ம பரிகாரம் செய்த பிறகு தான் நம்ம திரும்ப எந்த காரியத்தை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த பாவத்தில் உண்டான நிகழ்வு நமக்கு கெடுதலை தான் செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம் நல்லா இயக்க, மூன்றாம் பாவம்னா என்ன? காரிய வெற்றியை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ நம்ம ஒரு பாவ ஒரு விஷயம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அந்த மூன்றாம் பாவத்திலுடைய கிரகம் எந்த நிலைமையில் இருக்குன்னு முதல்ல பார்க்க வேண்டும். அப்போ தான் நம்ம அந்த வேலையை தொடங்க வேண்டும். இப்போ மூன்றாம் பாவம் இருக்கக்கூடிய கிரகம் குறைந்த பாகையில், அதாவது ஒன் ஒரு ஒரு டிகிரியோ ரெண்டு டிகிரியோ இல்லை அஞ்சு பத்து டிகிரிகள் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம வந்து பரிகாரம் செய்த பிறகு தான் நாம் அந்த கிரகத்தை இயக்கினா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், அந்த காரிய வெற்றி கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னத்திற்கு ஒரு சிம்ம லக்னம். இப்போ மூன்றாம் வீதி அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானாக வருவார். அந்த சுக்கிர பகவான் பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் போய் இருக்குன்னு பாருங்கள். அது லோயஸ்ட் டிகிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? சுக்கிர பகவானுக்கு நல்லா வழிபாடு செஞ்சுட்டு பிறகு தான் நம்ம அந்த காரியத்தை செய்தால் தான் நமக்கு வெற்றியே கிடைக்கும். அதேமாரி லக்ன பாவம் அப்படி தான். இப்போ லக்ன பாவம் ஒருத்தர் கெட்டு போச்சுன்னு வச்சுங்களே, அவங்களுக்கு என்ன வேணும்? புகழ் கிடைக்காது, தலைமை தாங்க முடியாது, அதில் ஒரு சிக்கல் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு, அவர் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு முதல்ல பார்க்க வேண்டும். அப்போ தான் நமக்கு அந்த தலைமை பொறுப்பு இயக்க விஷயத்திலே நம்ம இயங்கினா மட்டும்தான் நாம் ஜெயிக்க முடியும். இப்படி ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம செய்வதற்கு முன்னாடி கிரகத்தை பார்த்துட்டு அதே மாதிரி பவ பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம இயக்கினா தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம். இப்போ ஒரு தொழில் ஒருத்தர் தொடங்குறாருன்னு வச்சிங்கனாவே அந்த பத்தாம் பாவத்தில் எந்த கிரகம் இல்லை, பத்தாம் அதிபதி வலிமை இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் செய்வதற்கு முன்னாடி முதல்ல அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். லோயஸ்ட் டிகிரி இருந்துச்சுன்னா நம்ம அவங்க பேரில் சொந்த தொழில் செய்யக்கூடாது. வேறொரு மூலியமாக உங்கள் ஃபேமிலியில் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி நல்லா கிரகங்கள் வலிமையாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடைய முடியும். ஒரு நிகழ்வை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி முதல்ல கிரக வலிமையாக இருக்கா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அப்போ பண்ணி நீங்கள் அந்த பாவத்தை நீங்கள் இயக்கினீங்கன்னா நிச்சயம் ஜெயிக்க முடியும். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாகம் வீடை குறிக்கும். இப்போ நான் வாஸ்து பார்ப்பேன். இப்போ வாஸ்து பார்க்கும்போதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வீடு பாதியில் கட்டி நிக் நின்று போச்சு, கட்ட முடியல. அப்போது வாஸ்து வந்து பாருங்க ஐயா, அங்கே வீடு திடீர்னு வே பாதியிலே கட்டி நின்றுடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போய் வாஸ்து பார்த்தேன். ஒரு படிக்கட்டு தப்பாக கட்டியிருந்தேன், ஒரு ஆல்ட்ரஸ் பண்ணிட்டேன். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் நாலாம் பாகம் வலிமையாக இருக்க வேண்டும். அப்போ நாலாம் பாகம் வலிமையாக இருந்தால் தான் வீடு கட்ட முடியும், இல்லைன்னா கட்ட பாதியிலே நின்றுவிடும். அப்போது நாலாம் பாவாதிபதி அவர்களுடைய ஜாதகத்தில் குறைந்த பாகையில் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், முதல்ல உங்கள் வீட்டை வேறு பேரில் மாற்றுங்க சார், உங்கள் பேரில் இருந்தால் உங்கள் மனைவி பேரில் வீடை மாற்றிடுங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன், அவங்களுக்கு நாலாம் அதிபதி ஆட்சி, ஏன்னா அவங்களுக்கு நாலு கோடி திசையாக நடந்துக்கிட்டு இருக்குது. சார் உங்களுக்கு அங்கே மனைவியோட ஜாதகத்தில் நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, உங்கள் வீட்டை அவங்க பேரில் மாற்றுங்க, அப்போ தான் வீடு கட்ட முடியும். உங்கள் பேரில் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா கட்ட முடியாது, கட்டினதுக்கப்புறம் நீங்கள் நிறையா பிரச்சனை சந்திப்பீங்கன்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார், உடனே அந்த வீட்டு அவங்க மனைவி பேரில் மாற்றினார். அப்புறமா தான் வீடு வேலையாச்சு, இன்றைக்கி நன்றாக இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்போ பொருத்தம் பார்க்கையிலும் அப்படி தான். இப்போ நிறைய பேர் என்ன அவசரப்பட்டு பொருத்தம் பார்த்து உடனே கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுலேயும் நிறைய சுற்றங்கள் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கும் பொழுதோ கிரக வழி பார்க்கும் பொழுதோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ பார்க்கின்ற பொழுது பெண்ணுக்கு கிரகம் நல்லா இருந்து ஆணுக்கு அது கம் நல்லா இல்லைன்னா மேட்ச் செய்து திருமணம் செய்யலாம். ரெண்டு பேர்த்துக்கு கிரகம் நன்றாக இருந்தால் திருமணம் செய்யலாம். ஆனால் ஏழாம் அதிபதி அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் கெட்டு போயிருச்சு, அதே மாதிரியுடைய ஆணுடைய ஜாதகத்திலும் ஏழாம் அதிபதி கெட்டு போனால் ரெண்டு பேரும் மேட்ச் செய்து திருமணம் செய்யக்கூடாது. அவ்வாறு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பிரித்து பிரிவினையில் தான் போகும். இப்போது நிறையா இன்றைக்கி டைவர்ஸ் போயிட்டுருக்கு. காரணம், எல்லா ஜாதகத்தையும் நான் ஆராய்ச்சி செய்யும் பொழுது டைவர்ஸ் ஆன ஜாதகத்திலும் ஆராய்ச்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஜாதகத்திலும் இந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போயிடுது, அல்லது ஏழாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் இந்த பாவத்தை கெட்டு போயிடுச்சு. அப்போது நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பாவத்தையில கிரகத்திலும் ஆராய்ச்சி செய்து அதுக்கு உண்டான கோயில், அதுக்கு உண்டான தான தர்மம், இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் செஞ்சால் தான் அவங்களோட திருமண லைஃபு அழகாக போயிட்டே இருக்கும். இப்படி நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிற முதல்ல கண்டுபிடிக்கணுங்க.
இப்போ ஒரு தசாபுத்தி நடக்கிறது. இந்த தசாபுத்தியில் நீங்கள் முதல்ல ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அந்த தசாபுத்தி திசைநாதன், அதாவது ஒரு பாவத்தினுடைய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய திசை புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த புத்திநாதன் எந்த பாவத்திற்கு முதலே ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கு உண்டான நீங்கள் தானம் தர்மம் பரிகாரங்கள் செய்யும் பொழுதோ அல்ல வாழ்வில் பரிகாரம் செய்யும் பொழுதோ உங்களை பிற உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை குறைச்சிக்க முடியும். திடீர்னு வந்து எட்டாம் பாவனுடைய திசை நடக்குது, புத்தி நடக்குது, அப்போ என்ன பண்ணும்? அவைகளுக்கு உடனே என்ன பண்ணும்? அவமானப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிரும். அப்போ நம்ம அதை பார்த்து நம்மளே ஒரு அதுக்கு உண்டான பரிகாரம் செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த அவமானத்தை தடுத்து விடலாம். அப்போ முதல்ல ஒரு ஜாதகத்தில் முதல்ல பார்த்து வரக்கூடிய என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற அழகாக நாம் அதை எடுத்து அதை உண்டான பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயம் நமக்கு குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி அப்படி தான் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரகத்துறை இயக்கும் பொழுது இன்னொரு காவத்துடைய பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் என்ன? வேதகன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் சிம்ம லக்னத்திலே பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி வீட்டை குறிக்கக்கூடிய பாவம். இப்போது அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரமான நட்சத்திரங்கள் வேதகனுடைய நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வீடு கட்டினா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் பாவம் அதிபதி அப்படித்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வே பதினொன்றாம் அதிபதி வேதகனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த கிரகத்தை நீங்கள் இயக்குனீங்கன்னா நிச்சயம் பிரச்சனை வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மீன லக்னத்தில் பிறக்கிறார். பதினொன்றாம் பாவ அதிபதி யாருன்னா சனி பகவானாக வருவார். இந்த சனி பகவானுக்கு வேதகன் யாருன்னா செவ்வாயாக வருவார். ஓ உங்களுக்கு ஒரு சனி திசை நடக்குது அப்படின்னா நீங்கள் செவ்வாயை இயக்க இயக்க கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நிறையா பிரச்சனை சந்திச்சுட்டே இருப்பீங்க. சரிங்களா? அப்போது இதெல்லாம் ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை பார்த்து சனி திசை நடக்கிறதா, அப்போ செவ்வாயை இயக்காத என்ன பண்ணணும்? சனி திசை ஒருத்தர் நடக்குது அப்படின்னா அடிக்கடி சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனை வரும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சனி திசை ஒருத்தருக்கு நடக்குதுன்னா செவ்வாழை பழம் சாப்பிட்டா பிரச்சனை வரும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் இந்த உணவுப் பொருளெல்லாம் செவ்வாயை குறிக்கக்கூடியது, இதெல்லாம் நாம் இயக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சி இயக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனை குறைஞ்ச விடும். இப்படி உங்கள் ஜாதகத்தில் அப்போ கிரகங்களை பார்த்து என் எந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறது, எந்த பாவத்தில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக இயக்குனீங்கன்னா நிச்சயம் நூறு பெர்சன்ட் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அழகாக குறைச்சிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காசி ஜாதகமாக இருக்கும். லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருப்பது.
அதே மாதிரி காலபுருஷன் தத்துவப்படி ஒன்று நாலு ஏழு பத்து சனி இருப்பது. இவங்களுக்கு எந்த பரிகாரம் செஞ்சாலும் வேலைக்காகுது. ஆனால் காசி போயிட்டு வந்தால் தான் இவங்களுடைய நிறையா பிரச்சனை சால்வ் ஆகும். சரிங்களா? அப்போது உங்கள் ஜாதகம் காசி ஜாதகமாக இருந்தால் நீங்கள் கம்பல்சரி காசி போயிட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் குறைத்து கொள்ள முடியும். இப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்து அழகாக நம்ம இருக்கக்கூடிய கிரகத்தை வைத்து நம்ம அழகாக நம்மளுடைய பிரச்சனையை குறைத்து கொள்ளலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம், ஒருத்தர் குடும்பத்தில் தினசரி சண்டையாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் பாவம் தான். இந்த ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டில் போய் ஆறாம் இடத்துல போய் நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக என்ன சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இதுக்கு என்ன சார் பண்ணுறது? அப்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதகம் பார்க்கும்பொழுது ரெண்டு குடையின் திசை வருது, ரெண்டு குடையின் புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது, டெய்லி சண்டை வருது, இது வராமல் குறைக்க என்ன பண்ணுறது அப்படின்னா ஆறாம் இடங்கிறது என்ன? மருத்துவ சேவை குறிக்கக்கூடியது. ஆறாம் இடம்னா கடனை குறிக்கக்கூடியது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுற கேட்டிங்கன்னா உங்கள் பேரில் முதல்ல கடன் வாங்கிக்கங்க. அடுத்தது என்ன, மெடிக்கல் உதவி நிறையா செய்யுங்க. சரிங்களா? அப்போ இவ்வாறு செய்யும் பொழுது நிச்சயம் அந்த ஆறாம் பாவத்தினுடைய காரகத்துவம் இன்னொரு ஆதிபத்தியத்தில் போகும்பொழுது உங்களுக்கு பிரச்சனை குறைந்து விடும். இதே ரெண்டாம் ஆதிபதி ஆறாம் இட அதேமாரி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்குது அப்படின்னா அந்த எட் ரெண்டு குடையன் திசை வந்தால் புத்தி வந்தாலும் சரி, அல்லது ரெண்டாம் வீட்டில் நட்சத்திர சாரத்திலிருந்து எட்டு குடையன் புத்தி வந்தாலும் சரி, உங்களுக்கு குடும்பத்தில் நிறையா சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எட்டாம் இடத்துக்கு உண்டான காரகத்துவத்தை நாம் இயக்கம் பரிகாரமாக செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த சண்டை குறைய விடும். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து அந்த பாவத்தை எந்த பாவத்தில் இருக்குதோ அதை குறைக்க குறைக்க நிச்சயம் உங்கள் வீ உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அழகாக குறைத்து விடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புத்தி நடக்குது, சரிங்களா? அது ஆறாம் வீட்டுடைய நட்சத்திர சாரத்தில் கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ இதே மாதிரி தான். அப்போ ஆறாம் இட திசை நட புத்தி வந்துருச்சுனாவே நீங்கள் போய் உங்களுக்காக மெடிக்கல் உதவி நிறையா செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு நிறையா மெடிக்கல் உதவி செய்யுங்க. செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி லக்னாதிபதி ஒரு புத்தி நடக்குது அப்படின்னா லக்னாதிபதி போய் உங்களுடைய ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடம் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய காலை பெருக்க குறிக்கக்கூடியது. அப்போ காலில் நிறையா பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இருக்கிறது மருத்துவத்தை குறிக்கக்கூடியதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா கால் சம்மந்தமான பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நிறையா உதவி சொல்லுங்கள், செய்யுங்க. வயதானவர்களுக்கு கால்வலி பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது இந்த லக்னாதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது இது செய்யும் பொழுது நிச்சயம் அந்த கால்வலி பிரச்சனை உங்களுக்கு வராது. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ஆராய்ச்சி செய்து நீங்கள் பரிகாரம் செய்யும் பொழுதோ நமக்கு முன்னாடியே வரக்கூடிய பிரச்சனை குறைத்து கொள்ள விடலாம். சரிங்களா? அதே மாதிரி அப்படி தான் இப்போ ஒரு தொழில் தொடங்குறாரு. அந்த தொழில் தொடங்கி நாளிலிருந்து நஷ்டமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அந்த தொழில்நாதன் கெட்டு போயிருப்பார்.
அப்போ அந்த தொழில்நாதன் கிரகம் என்ன கிரகம் வருதோ, அது எந்த பாவத்தில் இருக்கிறாரோ, அவர் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரோ அதை பார்த்து அதுக்கு உண்டான பரிகாரம் செய்யும் பொழுதோ நிச்சயம் அந்த கிரக பலமாகும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தொழில் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நிகழ்வு செய்ய போகிறோம், அதில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னத்திற்கு கோச்சாரத்தில் கிரகங்கள் ட்ராவல் பண்ணுறதை பாருங்கள். இப்போ கோச்சார ரீதியாக உங்களுடைய பாவத்தில் கிரகம் எங்கே ட்ராவல் ஆகுது, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது அப்படின்னு பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயம் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வர்றதை குறைத்து விடலாம். இப்போ எங்கிட்ட பார்க்குற கிளைண்ட்டு அடிக்கடி கேட்பாங்க, சார் நான் வந்து இன்றைக்கி பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், அதை ஓப்பன் இன்றைக்கி பண்ணி ஆகணும், அதுக்கு போயிட்டு வர எனக்கு பிரச்சனை எதுவும் வரக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. உடனே நான் என்ன பண்ணுவேன், அவங்க லக்னத்தை போட்டு இன்றைக்கி என்ன கோச்சாரத்தில் கிரகம் போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான வாழ்வில் பரிகாரம், தான தர்மம் செய்யும் பரிகாரம் செஞ்சுட்டு போய் சொல்வேன். இன்றைக்கி அதை செஞ்சதுக்கப்புறம் நல்லா இருக்குங்கனாங்க. அதே மாதிரி அப்படி தான் சார் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு துணி கடைக்கு போய் ஃபேமிலிக்காக துணி எடுக்க வெளியூர் போகிறேன் சார், அங்கே போயிட்டு வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குது, எனக்கு பிரச்சனைக்கு ஒன்று பிரச்சனை வராமல் இருக்க எனக்கு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், அவங்க லக்னத்தை எடுத்து கோச்சார ரீதியாக நாலாம் பாவம், ட்ரெஸ்ஸுனா நாலாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இப்போ நாலாம் பாவத்தில் கோச்சார ரீதியாக ஜென்ம ஜென்ம லக்னத்திலிருந்து கோச்சாராக கிரகங்கள் எங்கே ட்ராவல் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரோடைய உணவு கூட நீங்கள் தானம் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னேன். சார் போயிட்டு வந்ததுக்கப்புறம் துணி அங்கே போய் எடுத்தோம், எங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக முடிஞ்சிச்சு. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகள் நீங்கள் செய்யும் பொழுதோ பிரச்சனை வராமல் இருக்க நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அதுக்கு எளிய பரிகாரம் செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்காது. அதே மாதிரி அப்படி தான் இப்போ நிறைய பேர் கல்யாணம் வைக்கிறாங்க. கல்யாணம் வைக்கிறதுக்கு சார் கல்யாணம் செய்ய போகிறோம், கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க என்ன சார் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய ஏழாம் பாவம் பதினொன்றாம் பாவம் இந்த பாவத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் அதுக்கு முன்னாடியே எளிய பரிகாரம் செஞ்சுக்கோங்க. இப்போ நிறையா கிளைண்ட்டு கேட்பாங்க, சார் கல்யாணத்தில் எந்த பிரச்சனை இல்லாமல் வரணும், எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், அதுக்கு என்ன வரணும்னா அதுக்கு லக்ன ரீதியாக அந்த பெண்ணுடைய ஜாதகத்திலையும் ஆணுடைய ஜாதகத்திலையும் எடுத்து பதினொன்றாம் பாவாதிபதி எங்கே இருக்கிறாரு, கோச்சரதி எங்கே ட்ராவல் செய்கிறாரு அப்படிங்கும் போது அதுக்குண்டான நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி இன்றைக்கி சார் நான் வெளியூர் போகிறேன், அங்கே போய் எனக்கு வந்து எல்லா காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினொன்றாம் பாவமும் நாலாம் பாவமும் ட்ராவலை குறிக்கும். அப்போது இதுக்கு உண்டான நீங்கள் வாழ்வியல் பரிகாரம் செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா நிச்சயம் போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்காது, எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து நீங்கள் எளிய பரிகாரம் ஒவ்வொரு பாவத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியாக உண்டாகும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் இயக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு காரிய வெற்றி அப்படின்னா மூன்றாம் பாவம். இப்போ லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தை ஆராய்ச்சி செய்யுங்க உங்கள் கோச்சாரத்தில். அது எந்த கிரகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான வாலிய பரிகாரம் செஞ்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றிகள் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஆராய்ச்சி செய்து இயக்குங்க. நன்றி. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்க வேணும்னா என்னுடைய செல் நம்பர் அது தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தேழு ஐம்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒம்பது. ஸோ தொடர்பு கொண்டு என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். இதுவரைக்கும் பேச வாய்ப்பு கொடுத்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அவர்களுக்கு ஜெய் ரவி ஜெயக்குமார் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் பாலசுப்ரா செந்தில். இதுவரை பேசிய செந்தில்குமார் சார் அவர்கள் நல்ல கருத்துக்களை மனதில் பதியும்படி மக்களுக்கு நல்ல முறையில் எடுத்துக்கட்டி சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அவரை வாழ்த்தி அகத்தியர் ஆருட அகத்தியர் ஜோட வித்யாலயா அறக்கட்டளையின் சார்பாக அவரை வாழ்த்தி அவருக்கு பொன்னாடை அணிவிக்கின்றோம்.